நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அறன் வலியுறுத்தல். விளக்கம்: பல்லாக்கை சுமப்பவனும் அதன் மேலிருந்து ஊர்ந்து செல்பவனுமாகிய அவர்களிடையே அறத்தின் பயன் இஃதென்று கூற வேண்டாம்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வில்லியனூர் எம்ஜிஆர் சிலையில் கல்வெட்டு பதிக்க சென்ற ஓம் சக்தி சேகர் போலீசார் தடுத்து நிறுத்தியதால் தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு. ஓம் சக்தி சேகர் எதிராக குவிந்த அன்பழகன் அணியினர். மோதல் உருவாகும் சூழல் ஏற்பட்டதால் போலீசார் குவிப்பு. பிரத்யங்கிரா கோவிலில் நள்ளிரவில் யாகத்தில் ஈடுபட்ட ஜப்பான் நாட்டினர் உலக நன்மை அமைதி வேண்டி நடத்தினர். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி அடுத்த வில்லியனூரில் புதிதாக புனரமைக்கப்பட்ட எம்ஜிஆர் சிலையை திறப்பதில் இபிஎஸ் மற்றும் ஓபிஎஸ் அணியினர் இரு பிரிவாக போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி வில்லியனூர் புறவழி சாலை விரிவாக்கத்திற்காக சாலையின் மையப்பகுதியில் இருந்து எம்ஜிஆர் சிலை அகற்றப்பட்டது. தற்போது சாலை பணிகள் முடிவடைந்த நிலையில் மீண்டும் அதே இடத்தில் எம்ஜிஆர் சிலையை வைக்க மாவட்ட நிர்வாகம் முடிவு செய்து இதற்காக அதிமுகவினர் ஒத்துழைப்போடும் வெண்கல சிலையாக மாற்றப்பட்டு மீண்டும் அதே இடத்தில் நிறுவப்பட்டது. இதற்கான திறப்பு விழா ஞாயிற்றுக்கிழமை இன்று நடைபெறுவதாக இருந்தது. இந்நிலையில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் எம்ஜிஆர் சிலை திறந்து வைக்கப்பட்டது. இதற்கு உரிமை மீட்பு குழுவின் மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து சிலையை அறிவித்தபடி இன்றுதான் திறக்க வேண்டும் என்று கல்வெட்டோடு தொண்டர்களுடன் வில்லியனூரில் ஒன்று திரண்டனர். இதனை அறிந்த போலீசார் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாமல் இருக்க கல்வெட்டு கொண்டு வந்த காரை பறிமுதல் செய்தனர். இதனை கண்டித்தும் எம்ஜிஆர் சிலையை திறந்தே ஆக வேண்டும் என்று ஓபிஎஸ் அணியினரும் திறந்த சிலையை எதற்காக மறுபடியும் திறக்க வேண்டும் என்று ஒருபுறம் இபிஎஸ் அணியினரும் மாறி மாறி ஒருவருக்கொருவர் விமர்சித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனால் வில்லியனூரில் பதற்றம் நிலவியது. பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் சம்பவ இடத்தில் குவிக்கப்பட்டனர். ஒரு கட்டத்தில் இரு தரப்பினரையும் போலீசார் சமாதானம் செய்தனர். எம்ஜிஆர் சிலையை திறக்காமல் இந்த இடத்தை விட்டு நகரப் போவதில்லை என்று கூறி ஓம் சக்தி சேகர் போராட்டத்தில் ஈடுபட்டார். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல் கண்காணிப்பாளர் வம்சிதர் ரெட்டி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்.
அதனை ஏற்க மறுத்து ஓபிஎஸ் அணியினர் தொடர்ந்து கண்டன கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து ஓம் சக்தி சேகரை போலீசார் குண்டுகட்டாக தூக்கி கைது செய்தனர். இதேபோன்று மறுபுறத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட அன்பழகன் தலைமையிலான அதிமுகவினரை போலீசார் கலைந்து போக செய்தனர். எம்ஜிஆர் சிலை திறப்பு விவகாரத்தில் ஓபிஎஸ் அணியினரும் இபிஎஸ் அணியினரும் மாறி மாறி போராட்டத்தில் ஈடுபட்டதால் வில்லியனூரில் பரபரப்பான சூழல் காணப்பட்டது.
நினைக்கிறீங்க நீங்க? நாங்க சொல்றோம் சார், அது இல்லன்னு. நாங்க தான் இல்லன்னு சொல்றோமே சார். சார் சார் நான் இல்லன்னு சொல்லிட்டு உங்களுக்கு லெட்டர் கொடுத்துட்டேன் சார். நான் இல்லன்னு சொல்லி லெட்டர் கொடுத்துருக்கேன். நான் நான் இல்லன்னு சொல்லி லெட்டர் கொடுத்தேன்.
புதுச்சேரியை அடுத்த மொரட்டாண்டி மகா பிரத்யங்கிரா காளி கோவிலில் உலக நன்மை மற்றும் அமைதி வேண்டி நள்ளிரவில் மிளகாய் வத்தல் யாகம் நடத்திய ஜப்பான் நாட்டினர். ஜப்பான் நாட்டை சேர்ந்த பிரதிநிதிகள் மற்றும் நடிகைகள் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ஆன்மீக பயணமாக புதுச்சேரி மற்றும் அதனை சுற்றியுள்ள தமிழக பகுதியில் உள்ள ஆலயங்களில் சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து உலக நன்மை வேண்டியும் அமைதி காக்கவும் புதுச்சேரி அடுத்த மொரட்டாண்டி பகுதியில் அமைந்துள்ள உலகிலேயே மிக உயரமான மகா பிரத்யங்கிரா காளி ஆலயத்தில் நள்ளிரவில் மிளகாய் வத்தல் யாகம் நடத்தினார்கள். ஆலய பிடாதிபதி நடாத்தூர் ஜனார்த்தனன் சுவாமிகள் தலைமையில் நடைபெற்ற பூஜையில் நூற்றி எட்டு கிலோ மிளகாய் வத்தல் உட்பட நூற்றி எட்டு யாக பொருட்களை கொண்டு பூஜைகள் நடைபெற்றது. இதில் இந்திய முறைப்படி வேத மந்திரங்கள் ஓதியவாறு ஜப்பான் நாட்டினர் பூஜையில் கலந்து கொண்டு காளியை வழிபட்டனர்.
शं ह्रीं हुं फट् स्वाहा स्वाहा.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் யாம் கல்பயந்தி நோரயः குரூராம் கிருத்வாம் வாக்யுதः தாம் பிரம்மண வன்னிருத்தமः பிரத்யக்கர்த்தாரம் உச்சத உக்ரகிருத்யாய நம ஸ்வாஹா.
ஓம் ஹ்ரீம் சம்பக்ஷஜ்வாலா ஜிஹ்வே கராளதம்ஸ்ரே ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏகி ஏகி சகல சௌபாக்கிய தேகி மே ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏகி ஏகி சகல சௌபாக்கிய தேகி மே ஸ்வாஹா.
ஓம் கலசம் கே விஷ்ணு கண்டோருத்ர சமாசிரிதः மூலஸ்திதோ பிரம்ம மத்ய மத்ருகான.
வெகு நாட்களுக்கு பிறகு அதிக அளவு மீன் விற்பனையால் களை கட்டிய காரைக்கால் மீன்பிடி துறைமுகம். வேலை நிறுத்தத்திற்கு பிறகு கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற மீனவர்களுக்கு டன் கணக்கில் கிடைத்த வஞ்சரம் மற்றும் கடல் விரால் வஞ்சர மீன் அறுநூறு முதல் எழுநூறு கிலோவுக்கு விற்கப்பட்டது. இதேபோல் நண்டு எழுநூறு ரூபாய், இறால் அறுநூறு ரூபாய், வவ்வால் மீன் தொள்ளாயிரம் ரூபாய், உயரக வவ்வால் மீன் ஆயிரத்தி இருநூறு ரூபாய், கடல் விரால் அறுநூறு ரூபாய் விற்கப்பட்டது. மீன் பிரியர்கள் மற்றும் உள்ளூர் அண்டை மாநில தமிழக வியாபாரிகளும் ஆர்வத்துடன் வாங்கி சென்றனர். மேலும் இருநூறுக்கும் மேற்பட்ட சரக்கு வாகனங்களில் வெளிமாநிலம் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி. அதிக மீன் வரத்தால் மீனவர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். புதுச்சேரி அடுத்த ஆலங்குப்பத்தில் குடிபோதையில் இறுதி சடங்கில் தகராறில் ஈடுபட்ட நான்கு பேர் கைது செய்துள்ளனர். புதுச்சேரி அடுத்த ஆரோவில் அருகே உள்ள ஆலங்குப்பத்தில் வசித்து வருபவர் வெங்கடேசன், வயது முப்பத்தைந்து. ஆசாரி வேலை செய்யும் இவர் நேற்று ஊரில் இறுதி சடங்கு நடைபெற்றதால் அவ்வழியாக சென்ற வெங்கடேசனை வழிமடக்கி ஆலங்குப்பம் புதுநகரை சேர்ந்த பூபாலன் மற்றும் அவரது நண்பர்களான மனோ, துரைசாமி, ராஜதுரை, மோகன் ஆகியோர் குடிபோதையில் தகாத வார்த்தைகளால் பேசி திட்டியுள்ளார். இதனை தட்டி கேட்ட வெங்கடேசன் உறவினர்கள் மதுரா கவி மற்றும் மணிமாறன் ஆகியோரை உருட்டுக்கட்டையாலும் ஆயுதத்தால் தாக்கியுள்ளார். இதனால் நிலைகுலைந்த அவர்கள் கதிர்காமம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். புகாரின் பேரில் தன்வந்திரி போலீசார் வழக்கு பதிவு செய்து குடிபோதையில் தகராறில் ஈடுபட்ட நால்வரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
அனைத்து இந்திய வரி பயிற்சியாளர்கள் சங்கமும் புதுச்சேரி டாக்ஸ் புரொஃபஷனல் சொசைட்டி குழுவும் இணைந்து ஒருநாள் கருத்தரங்கம் புதுச்சேரி ஆனந்தா இன் கன்வென்ஷன் சென்டரில் சிறப்பாக நடைபெற்றது. விழாவிற்கு மத்திய ஜிஎஸ்டி இணை ஆணையர் தினேஷ், மாநில ஜிஎஸ்டி உதவி ஆணையர் ரேவதி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். அனைத்து இந்திய வரி பயிற்சியாளர்கள் சங்கத்தின் தென்மண்டல சேர்மன் ஜாஃபர் அலி சுலைமான் தலைமையின் கீழ் சேர்மனாக வி எம் சாமி பொறுப்பேற்று விழாவை சிறப்பாக்கி இருந்தார்கள். விழாவில் சுமார் இருநூற்று ஐம்பதுக்கும் மேலாக வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள் மற்றும் வரி பயிற்சியாளர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். விழா புதுச்சேரி டாக்ஸ் புரொஃபஷனல் சொசைட்டியின் தலைவரும் அனைத்து இந்திய வரி பயிற்சியாளர்கள் சங்கத்தின் தென் மாநில பொருளாளருமான செந்தில்குமார் மற்றும் மாநில ஒருங்கிணைப்பாளர் we are S Neelakandan மற்றும் முரளிதரன் ஆகியோர்களின் பெருமுயற்சியின் காரணமாக சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி டாக்ஸ் புரொஃபஷனல் சொசைட்டியின் செயலாளர் கார்த்திகேயன் நன்றி உரையுடன் விழா சிறப்பாக முடிவு பெற்றது. காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட ரெயின்போ நகர் பகுதியில் அமைந்துள்ள புனித ஜென்ம வியானி ஆலயத்திற்கு புதுச்சேரி பாராளுமன்ற உறுப்பினரும் மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான வைத்திலிங்கம் ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு இலவசமாக நாற்காலிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் எம்பியின் நேர்முக உதவியாளரும் காங்கிரஸ் கட்சியின் சிறப்பு அழைப்பாளருமான வினோத், காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவரும் காமராஜர் நகர் தொகுதியின் பொறுப்பாளருமான தேவதாஸ் மற்றும் அப்பகுதி மக்கள் உடனிருந்தனர். வாணிதாசனார் அரசு பள்ளியில் அறிவியல் நிகழ்வு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் பாகூர் கொம்யூன் சேலியமேடு கவிஞரேணு வாணிதாசனார் அரசு உயர்நிலைப் பள்ளியும் புதுச்சேரி அறிவியல் இயக்கமும் இணைந்து வானில் உள்ள எட்டு கோள்களும் ஒரே நேர்கோட்டில் வரும் அரிய நிகழ்வை காணும் வண்ணம் சனிக்கிழமை மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஏழு கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் பார்க்கும் வண்ணம் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் பழனிசாமி தலைமையேற்று நடத்த புதுவை அறிவியல் இயக்கத்தின் தலைவர் மதிவாணன், துணைத் தலைவர் ஹேமாவதி, பொதுச் செயலாளர் முருகவேல் மற்றும் அறிவியல் இயக்கத்தின் ஆலோசகர் சேகர் ஆகியோர் கலந்து கொண்டு கோள்கள் பற்றியும் அதன் செயல்பாடுகள் மற்றும் எட்டு கோள்களும் ஒரே நேர்கோட்டில் வரும் அரிய நிகழ்வை எடுத்து கூறி அறிவியல் இயக்கத்தின் தொலைநோக்கியின் வழியாக அனைவரும் பார்க்க நல்வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அறிவியல் ஆசிரியர்கள் சரவணன், செந்தில்முருகன் மற்றும் ஆசிரியர்கள் வெரோனோஸ், விஜயலட்சுமி, பிரியதர்ஷினி, செல்வகுமரன், அன்பரசி, கணேசன், சித்திரை செல்வி, ஜெயகிருஷ்ணன், மதிவாணன் ஆகியோர் செய்திருந்தனர். உடற்கல்வி ஆசிரியர் முனைவர் தணிகை குமரன் மாணவர்கள் மற்றும் பொதுமக்களை நெறிப்படுத்தினர். இந்த நிகழ்வில் மாணவர்கள் மட்டுமல்லாது சேலியமேடு குடியிருப்பு பாளையம், அரங்கனூர், நிர்ணயப்பட்டு, ஆதிங்கப்பட்டு, சார்காசிமேடு மற்றும் பாகூர் கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் அனைவரும் நிகழ்ச்சியை கண்டுகளித்தனர்.
எம்என் குப்பத்தில் ஜெயலலிதா பிறந்தநாளை ஒட்டி அதிமுக நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. கண்டமங்கலம் வடக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாளை ஒட்டி ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. எம்என் குப்பம் திரௌபதியம்மன் கோவில் திடலில் நடந்த விழாவிற்கு ஒன்றிய செயலாளர் எல் கே கண்ணன் தலைமை தாங்கினார். வானூர் தொகுதி எம்எல்ஏ சக்கரபாணி, மாவட்ட கலைப்பிரிவு செயலாளர் முருகன், ஒன்றிய மகளிரணி செயலாளர் மயிலியம்மாள் ஐயப்பன், ஒன்றிய மாணவர் அணி செயலாளர் ஆர் ஜி பாரதி, ஒன்றிய இணை செயலாளர் சவிதா ஜங்களாபதி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எம் பி தமிழ்மணி, பள்ளி தென்னல் ஊராட்சி மன்ற தலைவர் எம் எஸ் பத்மநாபன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிர்வாகிகள் ஒன்றிய விவசாய அணி கண்ணப்பன், கிளை செயலாளர் மணிகண்டன், ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் முத்தையன், ஒன்றிய பாசறை துணை செயலாளர் விஜய் ஆகியோர் வரவேற்றனர். முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் ஜெயலலிதாவின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி ஏழை எளியோர் ஐநூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி பேசினார். மாவட்ட நிர்வாகிகள் திருநாவுக்கரசு, பழனி, ரமேஷ், தெற்கு ஒன்றிய பேரவை செயலாளர் எம் எஸ் ஆர் முருகன், ஒன்றிய நிர்வாகிகள் கலைவாணி, ஏழுமலை, அணி நிர்வாகிகள் Balakrishnan, Ezhumalai, Padmanabhan, A V Kaliyaperumal, Sekar, K R Prabhu, Manikandan, Sathyamoorthy, Bharathan மற்றும் ஒன்றிய பேரவை இணை செயலாளர் கௌதம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் மாவட்ட பேரவை துணை செயலாளர் ஐயப்பன் நன்றி கூறினார். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அறிவுறுத்தலின்படி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சொல்லுக்கிணங்க மாநில செயலாளர் சரவணன் வழிகாட்டியபடி புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதி நிர்வாகி விஜி ஏற்பாட்டில் இன்று காலை சிவாஜி சிலை அருகில் சென்ற வருடம் பாலியல் துன்புறுத்தலால் படுகொலை செய்யப்பட்ட ஒன்றாம் வகுப்பு சிறுமியின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கழக சமூக ஊடக பிரிவு இணை ஒருங்கிணைப்பாளர் நிரோஷ்குமார் மற்றும் புதுச்சேரி மாநில நிர்வாகி புதியவன் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். காமராஜர் நகர் தொகுதி நிர்வாகிகள் வினோத், செந்தில்குமார், அல்போன்ஸ், கணேஷ், சுரேஷ், தினகரன், கிரிதரன், பிரசாத், திரு தமிழரசன், கவியரசன், பிரேம்குமார், சந்துரு, சாரதி, மேலும் ராஜ்பவன், பிரதீபன், உழவர்கரை ராஜசேகர், இந்திரா நகர் குமரவேல், கதிர்காமம் வேல்முருகன், காலாப்பட்டு மனோகர், காமராஜர் நகர் திரு சூர்யா மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள், கழக தோழர்கள், தொண்டர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த விழாவை முன்னிட்டு வில்லியனூர் தொகுதி திமுக சார்பில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது.
தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தொகுதி திமுக சார்பில் பட்டாசு வெடித்து அறிஞர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினார்கள். இந்நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், அவைத்தலைவர் ஜலால் அனீப், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன் தாஸ், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், விவசாய அணி அமைப்பாளர் குணசேகரன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், ஆதி திராவிடர் அணி துணை அமைப்பாளர் காளி, தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் சுப்பிரமணியன், சபரிநாதன், பூக்கடை சண்முகம், பாஸ்கர், ராஜி, காளிதாஸ், மூர்த்தி, மிலிட்டரி முருகன், திலகர், அனீஸ், ராஜா, முகமது, அருள் உட்பட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் பலர் கலந்து கொண்டனர். பூரணாங்குப்பம் வில்லுக்குட்டி ஐயனார் கோவில் ராஜகோபுரத்தின் மேல் கலசம் வைக்கும் இடத்தில் சந்தனக்கல் வைப்பதற்கான பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் பூரணாங்குப்பத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த வில்லுக்குட்டி ஐயனார் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் திருப்பணிகள் இந்து சமய அறநிலைத்துறை அனுமதியோடு நடைபெற்று வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக மூன்று நிலை ராஜகோபுரம் அமைக்க திருப்பணி பூஜைகள் இன்று நடைபெற்றது. அதில் திருப்பணி குழு தலைவர் முருகேசன் தலைமையில் உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் அறங்காவல் குழுவினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் கோவில் ராஜகோபுரத்தில் மேல் கலசங்கள் வைக்கும் இடத்தின் பீடத்தில் சந்தனக்கல் பதிக்கும் பணி நடைபெற்றது. முன்னதாக மூலவருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இந்நிலையில் அய்யனாரப்பன் கோவில் முகப்பில் மூன்று நிலை ராஜகோபுரத்திற்கான திருப்பணிகளும் நடைபெற்று வருகின்றது. ராஜகோபுரத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளை சக்திவேல் ஜான்சி குடும்பத்தினர் செய்து வருகின்றனர். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு தவளக்குப்பம் நான்கு முனை சந்திப்பில் திமுக சார்பில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு புதுவை மாநிலம் திமுக அமைப்பாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்களின் அறிவுறுத்தலின்படி மணவெளி தொகுதி திமுக சார்பில் தொகுதி செயலாளர் ராஜாராமன் தலைமையில் முன்னாள் தலைமை செயற்குழு உறுப்பினர் இளங்கோவன் முன்னிலையில் தவளக்குப்பம் நான்கு முனை சந்திப்பில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் மணவெளி தொகுதி திமுக அவைத்தலைவர் முருகையன், விளையாட்டு மேம்பாட்டு குழு அணி தலைவர் ரவிச்சந்திரன், பொருளாளர் செல்லப்பன், மாநில பிரதிநிதி ராஜாமணி, தொகுதி துணை செயலாளர் ஆனந்தகுமார், தகவல் தொழில்நுட்ப அணி ரமேஷ், தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் ராஜவேலு, ஆனந்த பாஸ்கரன், பாஸ்கரன், கார்த்திகேயன், கிளை கழக செயலாளர்கள் முருகன், தயாளன், மருதலிங்கம், பரமகுரு மற்றும் ஏராளமான கழக உடன்பிறப்புகள் கலந்து கொண்டனர். ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை சார்பில் லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட ஜீவானந்தபுர பகுதியில் கொசு மருந்து தெளிக்கும் பணியினை சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் வி பி எஸ் ரமேஷ்குமார் இன்று தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதியில் கொசு தொல்லை அதிகமாக இருப்பதாக புகார் வந்த நிலையில் அதன் அடிப்படையில் புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதியில் ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை சார்பில் தொகுதி முழுவதும் கொசு மருந்து தெளிக்கும் பணியினை நமது முன்னாள் சபாநாயகர் சப்தகிரி வி பி சிவக்கொழுந்து அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தொடங்கி வைத்தார். பல்வேறு பகுதிகளில் இப்பணி நிறைவடைந்ததின் தொடர்ச்சியாக இன்று ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் சப்தகிரி வி பி எஸ் ரமேஷ்குமார் அவர்களின் முன்னிலையில் ஜீவானந்தபுரம் மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் கொசு மருந்து தெளிக்கும் பணி நடைபெற்றது. தொடர்ந்து அறக்கட்டளையினர் வீதி வீதியாக சென்று கொசு மருந்துகளை தெளித்தனர். இச்சேவையை ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். ஏம்பலம் தொகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் புரட்சி தலைவி அம்மாவின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் புரட்சி தலைவி அம்மாவின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மேற்கு மாநில செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் மடுகரை ரோடு ஏம்பலம் தொகுதியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைமை கழக பேச்சாளர் பார்டர் தோட்டம் பழனி சிறப்புரையாற்றினார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாநில அமைப்பு செயலாளர் யு சி ஆறுமுகம், கிழக்கு மாநில செயலாளர் முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் அவைத்தலைவர் ரகுபதி மற்றும் மாநில இணை செயலாளர் காமாட்சி வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் மாநில பொருளாளர் கணேசன், துணை செயலாளர் கலைவாணி, இணை செயலாளர் லாவண்யா, அணி செயலாளர்கள் சிவகுமார், பிரகாஷ்ராஜ், ஜான்சன், தனவேல், முருகன், தொகுதி செயலாளர்கள் செந்தில் என்கிற குமாரவேல், ராமச்சந்திரன், செல்லா என்கிற தமிழ்செல்வன், கலியமூர்த்தி, கண்ணதாசன், அண்ணாமலை, நிர்வாகிகள் ஜில்பர்ட், கோடீஸ்வரன், சுப்புலட்சுமி, பூங்குழலி, லட்சுமி மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பிறந்த நாள் விழாவினை சிறப்பிக்கும் வகையில் மேற்கு மாநில கழக செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக இலவச புடவைகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி ரூட்ஸ் பவுண்டேஷன் நிறுவனர் கவிராஜ் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ரூட்ஸ் பவுண்டேஷன் நிறுவனர் கவிராஜ் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஐநூறு பேருக்கு மரக்கன்று கொடுத்து ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கிராம பெரியோர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பு செய்தனர். மீண்டும் முக்கிய செய்திகள். வில்லியனூர் எம்ஜிஆர் சிலையில் கல்வெட்டு பதிக்க சென்ற ஓம் சக்தி சேகர் போலீசார் தடுத்து நிறுத்தியதால் தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு. ஓம் சக்தி சேகர் எதிராக குவிந்த அன்பழகன் அணியினர். மோதல் உருவாகும் சூழல் ஏற்பட்டதால் போலீசார் குவிப்பு.
பிரத்யங்கிரா கோவிலில் நள்ளிரவில் யாகத்தில் ஈடுபட்ட ஜப்பான் நாட்டினர் உலக நன்மை அமைதி வேண்டி நடத்தினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.